யாருக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும் மாமா? அந்த பெட்டிக்கடை இருக்கு பாருங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஜிஜி டெய்லர் வாங்க வாங்க, வணக்கம். ஜிஜி டெய்லருக்கு நீ காலை வணக்கம். அவங்க வீட்டுக்காரரு முட்டை தோசை போட்டுதான்னு கெத்தா கேட்டுருக்காரா? சரி சரி. உங்க போட்டோ ராஜமாதா போட்டோ வைங்க. ஓ அப்படி வச்சுக்கிட்டா? சரி ஓகே மாப்பிள. ஏய் ஒரு ஹாய் சொல்லுப்பா, சப்போர்ட் பண்ணுறது யாரு? ஆ ஓகே ஓகே, ஹாய் பாட்டியா. அதாவது என்னோட ஃபோட்டோ இல்லைன்னா அம்மாவோட ஃபோட்டோ வைக்க சொல்கிறாமா அவர்.
நான்
ஆ இல்லை, இதை நம்ம இதே சிம்பிள் சொல்கிறாரு, அதுக்கு வேணால் மாற்றிக்கணும் அப்படிங்கிறாரு.
ஆ அது இப்போதைக்கு தானே.
ஆ ஆ ஆ எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க சிஸ்டர். உங்களுக்கு வந்து ப்ளூ கொடுத்துருக்க பாருங்க, நீங்களே போய் ஒவ்வொரு சேனலாக சப்போர்ட் பண்ணலாம். பண்ண தெரியலனா சொல்லுங்கள், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதில் நீல கலரில் வந்து இருக்குது, பேசுவோம். நீல கலரில் வந்து இருக்குது இது. ஆமாம் ஆமாம் சிஸ்டர், நீல கலரில் இருக்கிறது வந்து நான் இதை உங்களுக்கு நீல கலர் கொடுத்தேன் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு சேனலாக போய் டச் பண்ணி அவங்கள போய் சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு முறை அப்படின்னா உங்களால் சப்போர்ட் பண்ண முடியாது, விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் போய் டச் பண்ணிங்கன்னா வேறு பக்கம் ஆஃப் ஆயிடுவாங்க, அவங்க வந்து ஹைட் ஆயிடுவாங்க. சிவகுமார் சிவா, சங்கர்குமார் பிரதர் வணக்கம். வாங்க சிவா, வணக்கம் வணக்கம். அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க, என்னண்ணா பண்ணுறீங்க? ஐடி இப்படி மாற்றிட்டு மாற்றிட்டு வரீங்க, உங்கள் சொன்னுக்கு தான் என்னதான் ஆச்சுண்ணா? அரவிந்த் அண்ணாவுக்கு இனிய காலை வணக்கம். அஜிஜோ அரவிந்த் அண்ணா என்னண்ணா ஆச்சு உங்களுக்கு? உறவுகளே அப்படியே அரவிந்த் அண்ணனுக்கும் ஒரு ஆயிரம் ஒரு இன்வைட் பண்ணுங்க. அவரும் ஒரு சேனல் தான். ஆனால் இதோட 3-4 சேனல் வந்துருச்சு. என்னாச்சு உங்களுக்கு பிளான் ஆகிட்டே இருக்குது ஏன்னா? ஹாய் மா அண்ணா, ஹாய் சத்யாம்மா, வாமா வாமா, காலை வணக்கம். இன்னைக்கு சடங்கிறனால இன்னைக்கு வீட்டில் தான் இருப்போம். வணக்கம் வணக்கம் சத்யாம்மா, சாப்பிட்டாச்சா? என் சத்யா தங்கச்சிக்கும் ப்ளூ கலர் ஆக்கிட்டேன். ஹாய் பாரதி அண்ணா அப்படின்னு இருக்காங்க.
இதை பற்றி எனக்கு தெரியாது. ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே. சரி அப்படின்னா வேண்டாம் விடுங்க. நீங்கள் அப்படியே அப்படியே நீங்கள் தொடருங்க. உங்களை வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் நான் அந்த ப்ளூ எடுத்துடுறேன். இருந்ததுன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணிடுவீங்கன்னு நினச்சிக்கோங்க. பிரதர் எப்படி கண்டுபிடிச்சீங்க? அதான் இருக்குது சிவகுமார் சிவா அப்படின்னாவே நீங்கள் தானே இந்த உலக நமக்கு நம்ம யூடியூப் வரலாற்றுலேயே சிவகுமார் சிவா அப்படிங்கிறது நீங்கள் ஒருத்தர் தான். சாரி, இந்த உலகத்திலேயே அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா மலேசியாவிலிருந்து வருகிறார் என்றால் நம்ம சிவகுமார் அண்ணன் தான். அவர் அரவிந்த் அண்ணன் தான். அரவிந்த் அண்ணா உங்களுக்கு ப்ளூ கொடுக்குறேன். எல்லாத்துக்கும் நீங்கள் கொஞ்சம் இன்வைட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சப்போர்ட் பண்ணாதீங்க யாரும். உடனேக்கு உடனே ஆகாது, ஒரு நாள் கழித்து. இது எனக்கு ப்ளூ கலர் ஆக்குறாங்கண்ணா. சிவகுமார் அண்ணா சிரிக்கிறார். என்ன அரிசி மாமா வடை பாயசம்? ஒரு விசேஷம் இல்லை மாப்பிள்ள, இன்னைக்கு லீவு. பசங்களுக்கு ரொம்ப நாளாக நாங்கள் வீட்டில் உட்காந்து செஞ்சு தரதே இல்லை. நாங்கள் கடை உண்டு நாங்கள் உண்டு, கடை உண்டு நாங்கள் உண்டுனே இருக்கோம். சரி இன்னைக்கு ஒரு மாறுதலுக்காக வந்தது வந்துட்டோம். இருக்கிறதெல்லாம் போட்டு, அது ஒன்றும் பெருசாக இல்லை, இருக்கிறத வச்சு கோதுமை ரவை செஞ்சது போக மீதி கோதுமை ரவை இருந்துச்சு, அதை வச்சு ஒரு பாயாசம் போட்டோம். அப்புறம் பருப்பு வடை இருந்தது மிச்சம், ஒரு 1/4 கிலோ இருந்துச்சு. சரி அதையும் போட்டு ஒரு வடையை சுட்டாச்சு. அப்புறம் ஆயில் தான் பாமாயில் இருக்குது, சுட்டா கிடக்குது. ஓகே ஓகே பிரதர், ஓகேங்க. நம்ம வேறு சிவகுமார் அண்ணன் மாதிரி எத்தனை ஐடி தான் உருவாக்குவார.
ஐயையோ, அரவிந்த் அண்ணாவா?
மறுபடியும் போயிடுச்சு. ஆமாம்.